ஆளுநர்களுடைய நடவடிக்கைகளை சமீப காலங்கள்ல தமிழ்நாட்டுல விமர்சிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அறிஞர் அண்ணாவை மேற்கோள் காட்டுறாங்க. ஆட்டுக்கு தாடியும் மாநிலத்துக்கு ஆளுநரும் அப்படிங்கிற அந்த ஒரு உவமையை மேற்கோள் காட்டி அதிகமா விமர்சனம் வருகிறது. அதை கவனிச்சிங்களா? உங்க கருத்து என்ன?
இல்ல, அதே ஆட்டு தாடி கிட்டதான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் போய் மனுக்களை கொடுத்தாங்க? அப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது ஆட்டுக்கு தாடி வேணும், ஆளும் கட்சியா இருக்கும்போது ஆட்டுக்கு தாடி வேணாமா? ஏன் ஆட்டுக்கு தாடியை நாடி வந்து மனுக்கள் கொடுத்தார்கள்? நீங்க நல்லா தெரியும், இன்றைய ஆளும் கட்சி அன்றைய ஆளும் கட்சியை எதிர்த்து ஆளுநரின் கதவைத்தான் தட்டினார்கள். அப்ப வேண்டாம்னா எங்களுக்கு எப்பவுமே வேண்டாம், எங்களது கொள்கை ஆளுநர் வேண்டவே வேண்டாம். ஆக எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க அவங்க கதவை தட்ட மாட்டோம்னு சொல்லலையே நீங்க. ஆக அது ஒன்று மாற்று கருத்து. இன்னொன்று, பல காலகட்டங்களில் பல பேரின் கருத்துக்கள் இருக்கலாம். அறிஞர் அண்ணா ஒரு கருத்தை சொல்லி இருக்கலாம், இல்ல ஆளுநர்கள் என்று அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கலாம். இன்னொரு கேள்வி கேட்கிறேன், அறிஞர் அண்ணா சொல்லி நான்லாம் பிறக்கிறதுக்கு ஏறக்குறைய பிறந்து 1-2 வருடங்கள்ல சொன்னது அது. இதே ஆளும் கட்சி பல ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, ஏறக்குறைய 18-20 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்கல்ல. அப்ப அந்த தாடி வேண்டான்னு ஏன் முடிவு பண்ணல? அப்ப ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும் பொழுது நீங்கள் முடிவு செய்திருக்கலாமே. அப்ப நீங்க ஒரு முடிவும் செய்யல. ஆனா இப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருகிறது என்றவுடன் நீங்கள் சொல்கிறீர்கள். ஆக என்னை பொறுத்த மட்டில் தாடியாக இருந்தாலும் சில நேரங்களில் அழகுபடுத்துவதற்கு அது தேவையாக இருக்கிறது என்பதும், அதை நாடித்தான் ஆக வேண்டும் என்பதும், ஒட்டுமொத்தமாக எல்லாம் மழிக்கும் போது அதுவும் மழிக்கப்பட வேண்டும்.
அதை நாடித்தான் ஆக வேண்டும்ன்றீங்க.
இல்லைன்னா அதுக்கு அவசியம் இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பவர்கள் ஆளுநரை மதித்துத்தான் ஆக வேண்டும் என்பது எனது கருத்து.
நீங்க அரசியலமைப்பு சட்டம்னு சொல்றீங்க. விமர்சனங்கள் வைக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள் ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பும் போது அதை வந்து ஏன் ஒரு ஆளுநர் நிராகரிக்க வேண்டும்? மக்கள் தானே எங்களை தேர்ந்தெடுத்தாங்க, மக்கள் கொடுத்த அதிகாரத்தை ஆளுநர் மறுதளிக்கலாமா?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எதிர்கருத்து இருக்கலாம். இப்ப நான் தமிழ்நாட்டை பத்தி சொல்ல முடியாது. ஆனா நான் சில பில்ஸையே ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னா எதிர்கட்சி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரைபல் ஏரியால ஒரு இடத்தை ஆளும் கட்சி ஒரு இடத்தோடு சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த பகுதியில் உள்ள பழங்குடி மக்களும் அந்த பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்கட்சி எம்எல்ஏவும் வந்து அதை இல்லை இல்லை சேர்க்கக்கூடாது, இது பழங்குடியினர் அதிகாரத்திற்கு எதிரானது என்று சொல்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், ஆளும் கட்சி அரசியல் காரணங்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை நான் ஒத்துக்கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் பழங்குடி மக்களும் எதிர்கட்சி தலைவர்களும் இது பழங்குடியினர் மக்களுக்கு எதிரான சட்டம் என்று சொல்லும் பொழுது நான் அவர்கள் பக்கம் நிற்க வேண்டுமா? ஆக இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் என்னோட அத்தனை சட்டங்களிலும் மிக தெளிவாக அலசி ஆராய்ந்து, உதாரணத்திற்கு டிரான்ஸ்போர்ட் பில் ஒண்ணு வந்தது, 42,000 தொழிலாளர்களை அரசாங்க ஊழியர்களாக சுவீகரித்துக் கொள்வது, அதற்கு நான் உடனே ஒப்புதல் கொடுத்தேன். ஏன்னா அது 42,000 தொழிலாளர்களுக்கானது, அதுல நான் மறுப்பு சொல்லல, அப்ப அரசியல் செய்யறோம்னு சொல்லல. அதனால அலசி ஆராய்ந்து மக்களுக்கானது இல்லையா அப்படின்னு.
இல்ல, பிரதான விமர்சனமே, அதுவும் தென் மாநிலங்கள்ல வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களின் ஆளுநர்கள் ஒரு மாதிரி இருக்காங்க, எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் ஆளுநர்கள் வேற மாதிரி வந்து செயல்படுறாங்க. முக்கியமா பாஜக தென் மாநிலங்களுக்குள்ள ஊடுருவுவதற்கு ஆளுநர்களை பயன்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
நான் அப்படி மறுக்கிறேன், நீங்க சொல்றதை கொஞ்சம் மாத்தி சொல்றேன். எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற இடங்களில் ஆளுநர்கள் ஒரு மாதிரி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட முதலமைச்சர்கள் ஒரு மாதிரி இருக்கிறார்கள் என்று என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விருந்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்கங்க. எவ்வளவு நான் மக்கள்கிட்டே கேட்கிறேன், ஒரு விருந்து என்பது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்து பழகி அங்க கூட வந்து கேட்கலாம், ஏன் நீங்க எங்களோட பில்லெல்லாம் ரிஜெக்ட் பண்றீங்க ஆளுநர், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு போலாம்னு கேட்கலாம். ஆக சந்திப்பதையே முதலமைச்சர்கள் தவிர்க்கிறார்கள் என்றால் நான் அதை ஏற்கனவே சொன்னேன்.
அந்த பிணக்கு ஆளுநர் கிட்ட இருந்து துவங்குகிறதா அல்லது முதலமைச்சர்கள் கிட்ட இருந்து துவங்குகிறதா?
இல்ல, யார்கிட்ட இருந்து தோன்றினாலும் என்னை பொறுத்த மட்டும் எங்க இருந்து தோன்றுது? இப்ப முதலமைச்சர்கள் அழைக்கிறவங்க கிட்ட இருந்து தோன்ற முடியாது, வருவதற்காக வரவேற்கிறவங்க கிட்ட தான் தோன்ற முடியும். அப்ப நீங்க வரங்க, ஏன் வருகிறதை நீங்கள் மறுதளிக்கிறீர்கள்? ஒன்று. இன்னொன்று, ஒன்று இரண்டு முறை வந்து இதனாலதான் எத்தனை முறை நீங்கள் வந்து, நான் அதனாலதான் அடிக்கடி சொல்வேன், there should be friendly talks. ஒரு வாட்டி ரிஜெக்ட் பண்ண உடனே அதை ஒன்று அரசியலாக எடுத்துக்கொண்டு ஆளுநர்கள் தான் இப்படி இருப்பாங்கன்னு ஒரு முடிவுக்கு வருவதை விட அந்த பிரச்சனையை முடிவுக்கு வர வேண்டும் என்று எவ்வளவு நேரம் நினைக்கிறீங்க? நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் சில பில்ஸை வந்து நான் வந்து சைன் பண்ணல, அதுக்கு அனாலிசிஸ் அசஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். அப்ப என்னை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. நான் உடனே ஒரு ட்வீட் போட்டேன், தலைமைச் செயலர் அவர்களே, டெல்லியை விட எனது ஆளுநர் அலுவலகம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி என்கிட்ட வந்து இதுதான் பில்ஸ், இதனால் தான் நாங்க இதை நிறைவேற்ற, ஒரு வாட்டியா நீ என்கிட்ட பேசுனீங்களா? அப்ப பேச மறுக்கிறீங்க, வரவே இல்லை. அப்போ யார் அரசியல் செய்கிறார்? அதைத்தான் நான் சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டை விட வழக்காடு மன்றத்தை விட எனது அலுவலகம் அருகில் இருக்கிறது. ஆக இதுல அப்ரோச்ல யார்கிட்ட தவறு? நானா போய் சொல்ல முடியாது.
ஒரு பிரச்சனையை தீர்க்கணுங்கிற ஒரு அணுகுமுறையே எதிர்த்தரப்புல இருந்து இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல வந்து சொல்லி இதுதான் பிரச்சனை அப்படின்னு அளவலாக. உதாரணத்துக்கு அதனால தான் நான் ஆயுஷ்மான் பாரத் சொன்னேன். முதலில் ஆயுஷ்மான் பாரத் மத்திய அரசின் எல்லா இடத்துலயுமே என்னன்னா, மத்திய அரசின் திட்டத்தை எடுத்துக்கொண்டால் உடனே மாநில அரசின் திட்டம் ஒழித்து விடும், ஒளிந்து விடும் என்று நினைக்காம, இங்கேயும் அப்படிதான் நம்ம இங்கே மத்திய அரசின் மாநில அரசின் காப்பீடு திட்டத்தை சேர்த்து இருக்கிறோம். ஆரோக்கியஸ்ரீ என்ற திட்டம் இருக்கும் பொழுது நான் நல்லா பேசிக்கிட்டு இருந்த காலத்துல அது உடனே மக்களுக்கு பலன் தருகிறது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், முதலமைச்சர்கள்ட்ட வைக்கிற நான் இந்த நிகழ்ச்சி மூலமா வைக்கிற கோரிக்கை, ஆளுநர்கள் ஏதோ ஒரு உங்களுக்கு எதிர்கருத்துக்களை சொன்னால் உடனே அவர்களை எதிரிகளாக பார்க்காமல் வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, நாங்க இதற்காக தான் இதை முடிவு பண்ணோம் அப்படின்னு எத்தனை முதலமைச்சர்கள் உட்கார்ந்து பேசி இருக்கிறார்கள் என்று கேள்வி கேட்கிறேன் நான். வந்து பேசினா என்ன, பிரச்சனைகளை தீர்க்கலாம்ல. ஆக இந்த அணுகுமுறை வேண்டும் என்று நினைக்கிறேன். அது எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியாக இருந்தாலும் என்பது.
ஆளுநர்கள் அரசியல் பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. நீங்க சொன்னீங்க மக்களின் ஆளுநராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். மக்கள் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல் எப்படி ஆளுநர்கள் பேசலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, என்னை பொறுத்த மட்டில் நான் ரொம்ப அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், தமிழ்நாட்டு பிரச்சனை நீங்கள் பேசலாமா அப்படின்னு. நான் தமிழ்நாட்டுல, நான் தெலுங்கானால ஃபர்ஸ்ட் சிட்டிசன், தமிழ்நாட்டுல நான் காமன் சிட்டிசன். அப்ப காமன் சிட்டிசனுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அரசியல் ரீதியான சொல்லல, சோசியல் ரீதியாக அவசியம் ரீதியாக ஏதாவது கருத்துக்கள்னு சொல்லல. ஒரு சாதாரண இந்திய பிரஜைக்கு கருத்துரிமை பேச்சுரிமை இருக்கும் பொழுது ஏன் ஆளுநருக்கு இருக்கக்கூடாது என்பதுதான் எனது கேள்வி.